Hey hi guys, எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஆர்ட்டில் இப்படி ஒரு ஆர்ட்டை வரைஞ்ச ஒருத்தர் பல லட்சக்கணக்கான மக்களோட சாவுக்கு காரணமானவராக இருந்தாருன்னு சொன்னால் நம்ப முடியுதா? எஸ், ஹிஸ்ட்ரியால் மறக்க முடியாத தவிர்க்க முடியாத ஒரு மனிதரோட கதையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். The story behind unforgettable Adolf Hitler. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் ஏப்ரல் இருபது அன்னைக்கு அலாய்ஸுக்கும் கிளாராவுக்கும் பிறக்கிற குழந்தை தான் அடால்ஃப் ஹிட்லர். இவர் அவங்களுக்கு நாலாவது குழந்தை. அண்ட் அவங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு குழந்தை இருக்கிறாங்க. அதில் மூணு பேர் சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்க. அடால்ஃபோட தம்பியும் தங்கச்சியும் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறாங்க. அடால்ஃபோட அப்பாவை பற்றி சொல்லணுன்னா கஸ்டம் சர்வீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ரொம்பவே மோசமான ஒரு ட்ரங்க் அடிக்ட். டெய்லி குடிச்சுக்கிட்டு வந்து அவங்க அம்மாவை போட்டு அடிக்கிறத அடால்ஃப் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அடால்ஃபை அவங்க அப்பா பேர் சொல்லியும் கூடி கூப்பிட மாட்டார். ஒரு விசில் அடிப்பார். அவர் விசில் அடித்த உடனே அடால்ஃப் அங்கே வந்து நிற்கணும். இது எல்லாமே அடால்ஃப் ஹிட்லருக்கு ஒரு மோசமான சைல்ட்ஹுட்டை தான் தருது. ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது வருஷம் எதிர்பார்க்காத விதமாக அவரோட தம்பியும் இறந்து போகிறாங்க. இது அவருக்கு இன்னும் கஷ்டத்தை தருது. ஆனால் அடால்ஃப் ஹிட்லருக்கும் கிளாராவுக்கும், அதாவது அவங்க அம்மாவுக்கும் இருந்த பாண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசமான பாண்டிங். கிளாராவும் அவங்க பையன் மேலே ரொம்ப பாசத்தை காட்டியிருக்காங்க. ஹிட்லருக்கும் அவங்க அம்மா மேலே அவ்வளோ பாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது வருஷம் அடால்ஃபோட அப்பா இறந்து போகிறாங்க. இது அவருக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல. ஆனால் இது அவரை எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா, தன்னை கண்டிக்கிறதுக்குன்னு யாருமே இல்லாமல் ஆனதுனால அவரோட கூட படிக்கிறவங்க, அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற டீச்சர்ஸ் எல்லாரையுமே அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவரோட ஸ்கூலோட லாஸ்ட் டே அன்னைக்கு அவருக்கு சர்டிஃபிகேட் தர்றாங்க. அன்னைக்கும் கூடி அவர் குடிச்சிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போட்டுடுறாரு. இதை அவரோட டீச்சர் பார்த்துட்றாங்க. அண்ட் அடால்ஃபை தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடால்ஃப் ஹிட்லர் ஒரு ப்ராமிஸ் பண்ணுறாரு, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு. அண்ட் அன்னையிலேருந்து அதுக்கப்புறம் அவர் குடிக்கவே இல்லை. அடால்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஆர்ட் மேலே ரொம்ப இஷ்டம். பெயிண்டிங்ஸ் வரைகிறது, பியானோ வாசிக்கிறதுன்னு அவரோட இன்ட்ரெஸ்ட் நிறையா விஷயத்தில் இருந்திருக்குது. என்னதான் ஹிட்லரோட அப்பாவுக்கு அவங்கள மாதிரியே அவங்க பையனும் கஸ்டம் சர்வீஸில் தான் வேலைக்கு போகணும்னு ஆசை இருந்தாலும் ஹிட்லருக்கு அதில் சுத்தமாக இஷ்டம் இல்லாமல் இருந்ததுனால அவர் ஆர்ட்டையே தன்னோட கெரியராக பர்சியூ பண்ணலான்னு நினைக்கிறாரு. இதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது வருஷம் வியன்னாங்கிற ஒரு ஊருக்கு தன்னோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு அடால்ஃப் ஹிட்லர். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற ஆர்ட் ஸ்கூலில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாரு. ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் எழுதுறாரு. ரெண்டு டைமுமே அவரால் கிளியர் பண்ண முடியல. இங்கே இவர் ஆர்ட் ஸ்கூலில் சேர்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த டைமில் கிளாராக்கு பார்த்தீங்கன்னா பிரீஸ்ட் கேன்சர் வந்துடுது. இந்த விஷயம் அடால்ஃப் ஹிட்லருக்கு தெரிஞ்ச உடனே உடனே வியன்னாலேருந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு அவர் போகிறாரு. அண்ட் கிளாராவோட கடைசி நாட்கள் எப்படி இருக்குதுன்னா ரொம்பவே வேதனை தர்ற மாதிரி தான் இருக்குது. அவங்களோட தொண்டையில் கட்டி அதிகமாகிறதுனால அவங்களால சாப்பிட முடியறதில்ல, பேச முடியறதில்ல. இது எல்லாத்தையும் கண்ணால் பார்க்குற அடால்ஃப் ஹிட்லருக்கு அவங்க அம்மா தாங்கிட்டு இருக்கிற வலி எல்லாத்தையுமே பார்க்க முடியறதில்ல. அண்ட் அவங்க அம்மாவும் கொஞ்ச நாளில் இறந்து போகிறாங்க.
அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் அடால்ஃப் ஹிட்லருக்கு அவங்களோட வீடும் கொஞ்சம் சேவிங்ஸ் அமௌண்ட் மட்டும்தான் கிடைக்கிது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு காசு கிடைக்கும். அண்ட் அடால்ஃப் ஹிட்லர் அந்த டைமில் ஸ்கூல் போகாததுனால ஃபேக்காக ஒரு சர்டிஃபிகேட்டை உருவாக்கி அந்த காசை வாங்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் வருஷம் போகுது, சேவிங்ஸ் அமௌண்ட் எல்லாமே கரைஞ்சிட்டு போகுது. அண்ட் சைடில் அவரோட ஆர்ட்டை வச்சு அவர் சம்பாதிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அண்ட் அவர் ரெகுலராக நியூஸ் எல்லாமே படிக்கிறாரு. அண்ட் இது வந்து ஜெர்மனி மேலே அவருக்கு இருக்கிற பற்றை ரொம்பவே அதிகம் பண்ணுது. அண்ட் இதனால் நாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு வேர்ல்டு வார் ஒன்னில் ஜெர்மன் ஆர்மியில் போய் சேர்றாரு அடால்ஃப் ஹிட்லர். அந்த வாரில் ஹிட்லருக்கு கொடுக்குற பதவி என்னென்னா ரன்னர் பதவி. அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹையர் அஃபீஷியல்ஸுக்கும் வாரில் போராடிட்டு இருக்கிற சோல்ஜர்ஸுக்கு இடையில மெசேஜஸை கன்வே பண்ணணும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா அடால்ஃப் ஹிட்லர் தன்னோட முழு எஃபர்ட்டை போடுறாரு. அண்ட் போர் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே இதெல்லாத்தையும் அவர் பண்ணணும். அப்போ அவர் மேலே ஒரு கன் ஷாட் கூடி படலின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதுக்காக அயன் கிராஸுங்கிற அவார்டையும் வாங்குறாரு ஹிட்லர். அந்த போரில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆர்மிலேருந்து மஸ்டர்ட் கேஸ் அட்டாக் நடக்குது. அந்த கேஸ் அட்டாக்னால பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு கண்ணில் டெம்பரரியாக பிளைண்ட் ஆயிடுறாரு. அண்ட் அதனால் பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறாரு அடால்ஃப் ஹிட்லர். அப்போ தான் அவருக்கு தெரிய வருது அவங்களோட ஆர்மி வந்து தோத்துருது அப்படின்னு. இது தெரிஞ்சோடனே அவர் ஸ்ட்ராங்காக சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த போரை நம்ம போர்க்களத்தில் இழக்கலை, நம்மளை வந்து கம்யூனிஸ்ட்டும் ஜூஸும் முதுகில் குத்திக்கிட்டாங்கன்னு சொல்கிறாரு. இங்கிருந்து தான் அவருக்கு கம்யூனிஸ்ட்டுக்கும் ஜூஸுக்கும் ஹேட்ரட் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் ஜெர்மன் ஒர்க்கர்ஸ் பார்ட்டிங்கிற ஒரு பார்ட்டியில் சேர்றாரு அடால்ஃப் ஹிட்லர். அடால்ஃப் ஹிட்லர் ஒரு பெரிய லீடர் ஆனதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சு திறன் தான். அவர் பேசுகிற பேச்சால் யாரை வேணாலும் மயக்கிற முடியும். அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பேச்சாளராக இருக்கிற அடால்ஃப் ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம் அவங்களோட பார்ட்டியில் நடக்கிற ஃபஸ்ட்டு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. அங்கே அவர் பேசுகிறது எல்லாமே ரூலிங் பார்ட்டிக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுகிறாரு. இவங்க ரூல் பண்ணால் ஜெர்மனி மொத்தமாக அழிஞ்சிரும்னு சொல்கிறாரு. இதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் ஜெயிலுக்கும் போகிறாரு. அண்ட் அங்கே போய் ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்கும்போது அவர் ஒரு புக் எழுதுறாரு. அதுதான் my struggle. ஒரு வருஷம் கழித்து வெளியே வர்றாரு. பார்ட்டியை வளர்க்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருஷம் நடக்கிற எலெக்ஷன்ஸில் வந்து அவங்க பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணி தோற்று போகிறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் அவங்களோட பார்ட்டி நேமை ஜெர்மன் ஒர்க்கர்ஸ் பார்ட்டிலேருந்து நாசி பார்ட்டின்னு மாற்றுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடக்கிற எலெக்ஷனில் அப்போது ஹிட்லரோட பார்ட்டி தோற்று போகிறாங்க. ஆனால் ரொம்பவே அதிகமான சீட்டு வாங்குறாங்க. செகண்ட் ஹையஸ்ட் பார்ட்டியாக அவங்க தான் இருக்கிறாங்க. அந்த டைமில் பிரசிடென்ட் ஆனவர் பார்த்தீங்கன்னா ஹிண்டன்பர்க். அண்ட் அவங்களோட கட்சிக்கு தெரிஞ்சிருது அடால்ஃப் ஹிட்லரோட சப்போர்ட் இல்லைன்னா நம்மளால் இந்த கவர்மெண்ட்டை நிலச்சி நிறுத்த முடியாது அப்படின்னு. இதுக்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது வருஷம், அதாவது எலெக்ஷன் நடந்த அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அடால்ஃப் ஹிட்லரை சான்சலராக அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது வருஷம் ஹிண்டன்பர்க் இறந்து போகிறாரு. இந்த ஒரு சான்ஸ் அடால்ஃப் ஹிட்லருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட். இதை ரொம்பவே க்ரூஷியலாக யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிற அடால்ஃப் ஹிட்லர் தன்னோட சான்சலருங்கிற பதவியும் இறந்து போன ஹிண்டன்பர்கோட பிரசிடென்ட் பதவியும் சேர்த்தி ஃபுஹ்ரர்னு ஒரு பதவியை கொண்டு வராரு. அதுதான் லீடர். அண்ட் அந்த பதவியில் லீடராக இருக்கிறது hitler. இதிலிருந்து மொத்த ஜெர்மனியவே அவர் அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வராரு. அண்ட் அவர் ரொம்ப நாளாக எதிர்த்துட்டு இருந்த ஜூஸை கொல்றதுக்காக ஆர்டர் மேலே ஆர்டர் போடுறாரு. இவர் போடுற ஆர்டர்னாலேயே கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் சாகுறாங்க. அங்கே தான் கொடுமையோட உச்சக்கட்டக்காரனாக மாறுறாரு அடால்ஃப் ஹிட்லர். ஒட்டுமொத்த உலகமுமே ஒரு மனுஷன் இப்படி ஒரு சைக்கோவாக இருப்பானான்னு கண்டு ஆச்சரியப்படுறாங்க. இதெல்லாம் இருந்தாலுமே அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மனிக்காக பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிற வார்த்தையே ஒரு மூணு வருஷத்தில் ஜெர்மனி ஃபுல்லாக சால்வ் ஆயிடுது. யாருக்குமே வேலை இல்லாமல் இல்லை. தரமான ரோடு போடணும்னு சொல்லிட்டு ஜெர்மனியில் நிறைய இடத்துல ஹைவேஸ் பில்ட் பண்ணுறாங்க. பொல்யூஷனுக்கு எதிரான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை நிறைய ஃபேக்ட்ரிஸில் யூஸ் பண்ண வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அடால்ஃப் ஹிட்லர் பெண்களை ஆர்மிக்குள்ளே கொண்டு வராரு. அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாரு. அண்ட் நம்மள பல பேர் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம், அடால்ஃப் ஹிட்லர் தான் வேர்ல்டு வார் டூவை ஸ்டார்ட் பண்ணி வச்சாருன்னு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷத்தில் அடால்ஃப் ஹிட்லர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா போலாண்டில் அட்டாக் பண்ணுறாரு. இது ஒரு எதிர்பாராத அட்டாக்காக இருக்குது. இதை பிரிட்டனும் ஃப்ரான்ஸும் அப்போஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஜெர்மனி சைடு இத்தாலியும் ஜப்பானும் இருக்குது. இதுக்கப்புறம் இத்தாலி, ஜப்பான், ஜெர்மனி மூணும் சேர்ந்து ஒரு சீக்ரெட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. அதாவது ஏசியா ஃபுல்லாக ஜப்பானும், ஆஃப்ரிக்கா ஃபுல்லாக இத்தாலியும், யூரோப் ஃபுல்லாக ஜெர்மனியும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க. இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்லாம் நடந்ததுக்கப்புறம் அடால்ஃப் ஹிட்லரோட சொந்த பார்ட்டியில் இருக்கிற பல பேருக்கு அடால்ஃப் ஹிட்லர் மேலே வெறுப்பு வருது. அண்ட் அவங்க ஹிட்லரை கொல்லணும்னு நிறைய அட்டம்ப்ட் பண்ணுறாங்க. அதில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு அட்டம்ப்ட்னா ஸ்டாஃபன்பர்க் நடத்தினது தான். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சூட்கேஸில் ஒரு பாம்பை கொண்டு போய் அடால்ஃப் ஹிட்லர் இருக்கிற பிளேஸில் வச்சிடுறாங்க. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெடிக்கவும் செய்யுது. ஆனால் அடால்ஃப் ஹிட்லர் அந்த அட்டம்ப்டில் சாகலை. அவருக்கு அதிர்ஷ்டமாக என்னன்னு தெரில, அன்னைக்கு கிளைமேட் ரொம்பவே ஹீட்டாக இருந்ததுனால எல்லா ஜன்னலையும் திறந்து வச்சுருக்காங்க. அண்ட் அடால்ஃப் ஹிட்லருக்கும் அந்த சூட் கேஸுக்கும் இடையில ஒரு டேபிள் இருந்திருக்குது. அந்த விண்டோஸை ஓப்பன் பண்ணி வச்சது வந்து அந்த எக்ஸ்ப்ளோஷனோட பாதிப்பை கம்மி பண்ணியிருக்குது. அண்ட் டேபிள் இருந்தது வந்து அடால்ஃப் ஹிட்லருக்கு வர வேண்டிய பாதிப்பை குறைச்சிருக்குது. இதனால அடால்ஃப் ஹிட்லர் கொஞ்சம் காயங்களோட அந்த இதுலேருந்து தப்பிக்கிறாரு. அண்ட் இதுக்கு காரணமாக இருந்த ஸ்டஃபன்பர்க் அவர் கூட ஒரு இரநூறு பேரை பார்த்தீங்கன்னா அடால்ஃப் ஹிட்லர் கொன்னுறாரு. என்னதான் கொடூரக்காரனாக இருந்தாலும் அவரும் மனுஷன் தானே, அவருக்கும் லவ் ஸ்டோரின்னு ஒன்று வருது. அவங்களோட ஃப்ரெண்டோட ஃபோட்டோகிராஃபி ஸ்டூடியோவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான் ஈவா பிரவுன். இவங்களுக்கும் அடால்ஃப் ஹிட்லருக்கும் தான் காதல் உருவாகுது. அண்ட் அடால்ஃப் பார்த்தீங்கன்னா பெர்லினில் தன்னோட காதலி ஈவா பிரவுன் கூட இருக்கிறாரு. அண்ட் அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கத்தில் இருக்கிறாரு. என்னதான் பாம் அட்டாக் வந்து பெர்லினில் நடந்தாலும் அடால்ஃப் ஹிட்லருக்கு ஒன்றுமே ஆகாது. அப்படி ஒரு இடத்துல தான் அவர் இருக்கிறாரு. அண்ட் அவர் கூட பார்த்தீங்கன்னா ஈவா பிரவுனும் சில கோ ஒர்க்கர்ஸ் மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷத்தில் ஜெர்மனியும் அவரோட சப்போர்ட்டிங்காக இருக்கிற கண்ட்ரீஸும் பவரை லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏப்ரல் இருபதாம் தேதி பெர்லினை வந்து ஆப்போசிட் கண்ட்ரீஸ் அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தன்னோட லாஸ்ட் டேஸை கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு ஹிட்லருக்கு தெரிய ஆரம்பிக்குது.
இதனால் அதுக்கு அடுத்த நாள் ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி அவரோட ஃபிசிஷியன்ட்ட இருக்கிறதுலேயே ஒரு பெஸ்ட்டான சூசைட் மெத்தட் என்னன்னு கேட்டு அதுக்கும் அவரோட ஃபிசிஷியன் பிஸ்டல் பாய்சன் மெத்தடுன்னு ஒரு மெத்தடை சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஜெர்மனி தன்னோட பவரை லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஈவா ப்ரௌனும் ஹிட்லரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. என்னதான் ரெண்டு பேருக்கும் அவங்க சீக்கிரம் சாக போகிறாங்கன்னு தெரிஞ்சாலுமே தங்களோட கடைசி காலத்தை அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட இந்த கல்யாணத்தை பண்ணுறாங்க. இந்த கல்யாணம் முடிஞ்ச கையோட அடால்ஃப் ஹிட்லர் அவங்களோட செக்ரட்டரியை கூட்டிகிட்டு போய் அவரோட லாஸ்ட் வில்ல சொல்கிறாங்க. அதில் என்னெல்லாம் இருக்குன்னா, அவரோட திங்ஸை பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், அதாவது அவங்க ரிலேட்டிவ்ஸில் இருக்கிற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், அவங்களோட கோ ஒர்க்கர்ஸ், அப்புறம் ஈவா ப்ரௌனோட அம்மா, இவங்களுக்கெல்லாம் போகணும். அவங்களுக்கு கொடுத்தது போக இருக்கிற மீதி எல்லாத்தையுமே வந்து நாசி பார்ட்டிக்கு கொடுத்துடணும்னு சொல்கிறாரு. ஏப்ரல் முப்பதாம் தேதி, அதாவது அவங்க கல்யாணமான அடுத்த நாள் மத்தியானம் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா அடால்ஃப் ஹிட்லர் அவங்களோட ஒய்ஃப், அவங்களோட செக்ரட்டரி அண்ட் அவங்களுக்கு சமைச்சு தர்ற குக், இவங்க எல்லாருமே சேர்ந்து லஞ்ச் சாப்பிட்ருக்குறாங்க. அண்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குட் பை சொல்லிட்டு அடால்ஃப் ஹிட்லரும் அவங்க ஒய்ஃபும் அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. ரெண்டரை மணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ளே போகிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே போகுது, ரெண்டு பேருமே வெளியே வரல. அண்ட் வெளியே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து கன் பவுடர் ஸ்மெல்லெல்லாம் வருது. இது வந்த உடனே அவங்க கதவை உடச்சிட்டு ஓப்பன் பண்ணி போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா அடால்ஃப் ஹிட்லரும் ஈவா ப்ரௌனும் இறந்து கிடக்குறாங்க. அடால்ஃப் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே ஷூட் பண்ணிக்கிட்டு இறந்து கிடக்குறாரு. அண்ட் ஈவா ப்ரௌனோட உடம்புல பார்த்தீங்கன்னா எந்த விதமான காயமும் இல்லை. அண்ட் அவங்க எப்படி இறந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சயனைடுங்கிற ஒரு பாய்சனை சாப்பிட்டு. இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வருது. அண்ட் ஸ்டார்டிங்கில் ஆப்போசிட் கண்ட்ரியெல்லாம் இதை நம்பலினாலுமே அவரோட ஆஷஸை எடுத்து அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அடால்ஃப் ஹிட்லர் இறந்துட்டார் அப்படின்னு. என்னதான் இந்த மனுஷன் பல பேரை கொன்ன ஒரு சைக்கோவாக இருந்தாலும் ஜெர்மனிக்கு அவர் செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சுருக்காரு. அண்ட் அவரோட லவ் ஸ்டோரி இந்த படத்துலலாம் வருமில்ல, செத்தாலும் நம்ம ஒன்றா தான் சாவோம், அந்த மாதிரி அடுத்த நாள் சூசைட் பண்ணிடுவோங்கிறது தெரிஞ்சுமே ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த ஆர்ட் ஸ்கூலோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் அடால்ஃப் ஹிட்லர் கிளியர் பண்ணியிருந்தாருன்னா பல லட்சக்கணக்கான மக்களோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். வேர்ல்டு வார் டூன்னு ஒன்று நம்ம ஹிஸ்ட்ரி புக்லேயே படிச்சிருக்க மாட்டோம். ஒரு ஃபேமஸான கோட் இருக்குது, villains are not born, they are made by the society. Maybe அவரோட யங்கேஜ்லேயே அவரை கொடுமைப்படுத்தின அவங்க அப்பா, அவங்களோட தம்பியோட இழப்பு, அவங்க அம்மாவோட இழப்பு, தனக்கு பிடிச்ச ஆர்ட்டை ஃபாலோ பண்ண முடியாத டிப்ரெஷன், இதெல்லாம் நடக்காமல் இருந்திருந்தா மேபி ஹிட்லர் இவ்வளவு ஒரு கொடுமைக்காரராக மாறியிருக்க மாட்டார்.